கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. நைட் ரெண்டு மணி ஆனாலும் உங்களுக்காக தான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கார்த்திக் கிட்ட வந்து வசமாக தீபாவை கோத்து விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம டூப்ளிகேட் பல்லவி ஸ்கிப் பண்ணாமல் பா பாருங்கள், பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்திக் கரெக்டாக கோவிலுக்கு வராங்க. எஸ்கேப் ஆகிடலான்னு பார்த்தவங்க கரெக்டாக வந்து பார்த்துடுறாங்க நம்ம டூப்ளிகேட் பல்லவியை. கரெக்டாக வந்து எங்கே போகலான்ட்டு இருக்கீங்க? இல்லை சார், நான் இந்த பக்கமாக வந்தேன், சாமி கும்பிடலான்ட்டு தான் வந்தேன். வாங்க உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோடனே கரெக்டாக கண்ணை திறந்து பார்க்குறாங்க நம்ம தீபா வந்து. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து என்ன நீங்கள் எப்போ சார் வந்தீங்கன்னா, இல்லை இவங்க வந்து கோவிலுக்கு போகணுன்னு சொன்னாங்களா, அதான் அட்வான்ஸ் இங்கேயே கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். இந்த ஒன் லேக் வச்சுக்கோங்க இப்போதைக்கு, மேற்கொண்டு வந்து நீங்கள் இந்த பாட்டை பாடி பத்திரமா முடிச்சிங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு டென் லேக்ஸ் கொடுக்குறேன் அட்வான்ஸாக அப்படின்னோடனே உங்கள் வாழ்க்கையே நல்லபடியாக ஆகும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என்ன சார் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்க? இல்லை உங்கள் குரலுக்கு உண்டான அங்கீகாரத்தை தான் நான் கொடுக்குறேன், இது வரைக்கும் நீங்கள் வாங்கினது எப்படியோ உங்களை வந்து நல்லபடியாக நான் வந்து பார்த்துப்பேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே தீபா வந்து அந்த பார்க்குறாங்க, கோவப்படுறாங்க. என்ன இவன் என்னதுக்கு கோவப்படுறான், நம்ம க இவ வாய்ஸில் கஷ்டப்பட்டு பாடி இவளை காப்பாற்றுறதுக்கு இவ வந்து காசை வாங்குறத வந்து பொறாமப்படுறாள், இவளை ஒரு நாள் வச்சுக்கிறேன், டைம் ஆகிடுச்சு, நம்ம ரெக்கார்டிங்க்கு ஸ்டூடியோக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம போகலாம் சார் அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம ப பல்லவி வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு வரப்போ வந்து ஸ்னேகா கேட்குறாங்க, ஆமாம் எல்லாம் ஏற்கனவே பார்த்து ரெடி ஆகிட்டிங்களா, பாடி ட்ரையல் பார்த்துட்டிங்களா அப்படின்னு. இல்லை சார் ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மட்டும் பார்க்கணும், பார்த்துட்டா போகிறோம் அப்படின்னோடனே, ஓ இப்போ தான் ட்ரையலே பார்க்கணுமா, இவெல்லாம் பாடுனான்னு எப்படி தான் நம்புகிறாங்க அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்னேகா. அடுத்தது வந்து உள்ளே போயிட்டு வந்து இந்தாங்க பாட்டு பாடுறதுக்கு தேவையான வந்து அந்த பேப்பர் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பதட்டப்படாமல் பாடுங்க, ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ராஜாவும் கார்த்திக்கும் சொல்லிட்டு அங்கே ரூம்லேருந்து வராங்க. காது ஹெட்செட்டு மா மாட்டுறாங்க. மாட்டின வேகத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே ஆர்டிஸ்ட் எல்லோரும் ரெடி ஆகுறாங்க, மியூசிக்கை ப்ளே பண்ணுறாங்க. இங்கே வந்து கார்த்தி வந்து ப்ளேபேக் சிங்கிங் பின்னாடி வந்து பார்க்குறாங்க, மியூசிக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து பாட முடியாமல் தவிக்கிறாங்க. நம்ம பாடுனா மாட்டிப்போமே, என்ன பண்ணுறது, எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆக முடியாமல் மாட்டிக்கிட்டேன்னு பாட முடியாமல் தவிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா கரெக்டாக வந்து ஐயோ இவன் என்ன இந்த சொத சொதப்புறா, டேக் மறுபடியும் ஒரு டேக் ஆகுது, ரெண்டு டேக் ஆகுது அப்படின்னோடனே கார்த்தி வந்து நிப்பாட்டிட்டு என்ன சார் ஆச்சு சிங்கருக்கு அப்படின்னோடனே, இவெல்லாம் பாடுவாளாம் மாட்டாளா, தேவையில்லாமல் மாப்பிள்ளை வந்து கோத்து விட்டுட்டானா, இவளை தெரியாமல் செலக்ட் பண்ணிட்டானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்ப கார்த்தி போய் வந்து கரெக்டாக போய் பேசுகிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னோடனே, சாரி சார் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அதனால தான் நாளைக்கு வச்சுக்கலாமா ரெக்கார்டிங் அப்படின்னோடனே கார்த்தி ஒரு செகண்டுக்கு செம்ம கோவமாக பார்க்குறாங்க. ஆஹா என்ன இந்த முறை முறைக்கிறாங்க அப்படின்னோடனே கரெக்டாக ராஜா வந்து உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இல்லை கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் குரலில் வந்து இந்தாங்க ஹாட் வாட்டர் குடிங்க அப்படின்னு ஹாட் வாட்டர் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு வந்து கரெக்டாக வந்து பாட்டு பாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு காதில் வந்து மறுபடியும் ஹெட்செட்டை போடுறாங்க. கார்த்தி வந்து மறுபடியும் அங்கே போயிட்டு மியூசிக் எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவன் ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, எப்படியோ அவள் காசே கொடுக்க போன்ட்டா ஐஸ்வர்யா, அதுக்கு சிதம்பரத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு பேசாமல் நம்ம தீபா வாய்ஸில் பாடிட்டு இந்த காசை வச்சுட்டு நார்த் இந்தியா சைடு பேசாமல் போயிடுவோம் ஒரு ஆறு மாதம், அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து வேறு பாடி பாடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
சரின்ட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். தீபாவோட வாய்ஸை மிமிக்ரி பண்ணி நல்லா பாடுறாங்க, சூப்பராக பாடிட்டு இருக்காங்க. அப்பாடா நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு தீபா நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கப்ப ராஜா சொல்கிறாங்க, சூப்பராக பாடுற மாப்பிள்ள, இவன் வந்து நல்லா பாடுறாங்க, நம்ம செம ஒர்த்து, நிச்சயமாக நம்ம ஆல்பம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்ப கார்த்திக் செம கோவத்தில் வந்து விறுவிறுன்னு டூப்ளிகேட் பல்லவி பாடிக்கிட்டு இருக்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. ஐயோ மாட்டிக்க போகிறாரோ, கார்த்திக் சார் கண்டுபிடிச்சிட்டாரா என்ன, வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறப்ப கரெக்டாக போயிட்டு நீங்கள் பாடுறத நிப்பாட்டுங்க, முதல்ல இந்த ரூமை விட்டு வெளில வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் சார் நான் நல்லா தானே பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ முதல்ல வெளில வா அப்படின்னு சொன்னோன்னே, என்னாச்சு மாப்பிள்ள நான் சொல்கிறேன் இரு, இவ பல்லவியே கிடையாதுடா, இவ சு யாரோ டூப்ளிகேட்டு, யாரை நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏமாத்தலான்னு பார்க்குறேன் அப்படின்னு. இல்லையே பாட்டு நான் தான் சார் பல்லவி, நல்லா தானே சார் பாடிக்கிட்டு இருந்தேன், த்ரோட் இன்ஃபெக்ஷன்னால அது மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும் அப்படின்னோடனே, இங்கே பாரு என்னக்கு ஆரம்பத்திலேயே காது குத்தியாச்சு சரியா, சின்ன வயசுலேயே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்தா என்ன பச்சை பிள்ளை மாதிரி தெரியுதா, அவ்வளோதான் தொலைச்சிருவேன் தொலைச்சி, மரியாதை யார் நீ உண்மையை சொல்லு அப்படின்னு கார்த்தி மிரட்ட ஆரம்பிச்சிடோன்னு பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா ஒரு செகண்ட் வந்து மாட்டினேன்னா எப்படியும் வந்து என் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்களே, அதெல்லாம் வேற கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இப்போ நீ சொல்கிறியா இல்லையா அப்படின்னோடனே, எப்படி மாப்பிள்ளை இவ பல்லவி இல்லைன்னு நீ சொல்கிற அப்படின்னா, இவ சும்மா பல்லவி இல்லைடா, பல்லவி மாதிரி வந்து மிமிக்ரி வாய்ஸை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு தெரியாதா, ஒரிஜினல் வாய்ஸுக்கும் மிமிக்ரி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் தெரியாத லெவலுக்காக நான் இந்த கம்பெனி வச்சுருக்கேன், யாரை நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏமாத்த அப்படின்னு கார்த்தி மிரட்ட ஆரம்பிச்சிடோன்னே, இல்லை சார் நான் நான் தான் பல்லவின்னு மறுபடியும் ஏமாத்தலான்னு பார்க்குறேன், இங்கே பாரு அவ்வளோதான் சொல்லிட்டோன்ட்டு கத்துனோன்னே கார்த்தி கையை தூக்கி கத்துனோன்னே, சாரி சார் நான் வந்து பல்லவி கிடையாது சார், நான் வந்து ஸ்டேஜில் வந்து பாடிக்கிட்டு இருக்க ஸ்டேட் லெவல் சிங்கர் சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் வந்து இவ்வளோ பெரிய கம்பெனியில் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு ராஜாவும் கண்ணாப்பிண்ணான்னு திட்ட ஆரம்பித்தோடனே, நீ மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லையா, எந்த தைரியத்தில் நீலாம் இங்கே வந்து அப்படின்னு, சாரி சார் ரூபஸ்ரீ தான் என்னை பண்ண சொன்னாங்க, நான் காசு கொடுக்குறேன், நீ வந்து தைரியமாக கார்த்திக்கிட்ட டூப்ளிகேட் பல்லவியாக வந்து நடி அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல சார் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு. இங்கே பாரு இந்த கதையெல்லாம் வளவலன்லாம் பேசாத, எனக்கு இப்போ பல்லவி யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ சொல்கிறியா இல்லை போலீஸை வர சொல்லி உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் அது வந்து அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து தீபா அந்த பக்கம் வந்து ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க, ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வேர்த்து ஊற்றுது கையை வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து தீபா பார்த்து கண்ணை திருப்புறாங்க. நம்ம ஸ்வேதா சொல்லிடலாமான்னு கண்ணை சொல்லிடாத அப்படின்னு கண்ணை உருட்டுறாங்க தீபா. கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க, நோட் பண்ணிடுறாங்க. தீபாவை பார்த்து கண்ணு அசைச்சதை கரெக்டாக பார்த்துடுறாங்க மாதிரி காட்டுறாங்க. அதோட இந்த எபிசோடு சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.